ஸ்லோகம் இருக்கிறது ராமாயணத்திலே. அது சீதையை ஜனகர் கல்யாணம் பண்ணி கொடுக்கறச்சே இருக்க ஸ்லோகம் வச்சுக்கலாம். சீதா ரெண்டு எழுத்து, கோதா ரெண்டு எழுத்து, அந்த ரெண்டு எழுத்து தானே ஒண்ணுக்கும். அதனால இயம் கோதா மம சுதா சகதர்ம சரித்தவ, பெரியாழ்வார் கல்யாணம் பண்ணி கொடுத்து பெருமானும் பெரியாழ்வாரை சேவித்து பெரியாழ்வாரும் கண்ணனை சேவித்து இருவருமாக ஒருத்தருக்கொருத்தர் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலாக பூமி பிராட்டியான ஆண்டாளும் அரங்கனான கண்ணனும் இருவருமாக ஒன்று கூடி வெகுகாலத்துக்கு அடியார்களை ரட்சித்துக் கொண்டே இருக்கிறார்கள்ங்கிறது ஆண்டாள் கல்யாணத்தினுடைய வைபவம். கல்யாணம் ஸ்ரீரங்கத்துல நடந்தது. ஆனா ஆண்டாளும் இன்னைக்கு ரங்கநாதன் இருக்கிறது எங்கே? ஸ்ரீவில்லிபுத்தூர்ல. முதலில் மாமனார் இல்லத்தோட போய் இருக்கும் மாப்பிள்ளைங்கிறத பெருமாள் தான் ஆரம்பிச்சு வச்சார். இது தொடங்கினதே அவர் தான். அவர் தான் முதல்ல இங்கிருந்து அங்கே போனார். போயிட்டு இப்போ ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதனா இருக்கட்டும், ரங்கமன்னாராக ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்துட்டு ஆண்டாளும் ரங்கமன்னாரா அங்கதான் இருக்கிறார்கள். அதனால மேல இன்னைக்கு ஆண்டாள் சன்னதிக்கு போனேன்னு வச்சுக்கோ, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆண்டாள் சன்னதி சேவைக்கு போனா பெரியாழ்வாருடைய வீடு அது. அந்த வீடே தான் இப்ப ஆண்டாளுடைய சன்னதியா இருக்கு. அந்த ஆண்டாள் சன்னதியை பெரியாழ்வார் தான் கொடுத்து இப்ப போனேன்னா மேல இருக்கிற ஜன்னல்லாம் கூட அதே மாதிரி இருக்கும். அது கோவில் ஜன்னலாட்டமே இருக்காது. மாதவி பந்தலை பார்க்கலாம். ஆண்டாள் பாசுரத்துல இருக்கிற மாதவி பந்தல் இன்னைக்கு அந்த இடத்துல இருக்கு. அதனால பெரியாழ்வார் சன்னதி வடபெருங்கோயிலுடைய சன்னதி வேறே, இங்க இருக்கிற சன்னதி வேறே. இன்றும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்து கொண்டு ஆண்டாளும் ரங்கமன்னாரும் அடியார்களுக்கு அனுகிரகம் பண்ணிட்டே இருக்கார்கள்ங்கிறது ஆண்டாள் திருக்கல்யாண சரித்திரம்.